வெடிக்காரன்வலசு கிராமத்தில் சிப்காட்டிற்கு எதிராக திரண்ட விவசாயிகள் கைது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தெப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள வெட்டிக்காரன்வலசு கிராமத்தில் சிப்காட்டுக்கு எதிராக திரண்ட விவசாயிகள் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். மேலும் பல ஆண்டுகளாக ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குள் தொழில்பேட்டை அமைக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வந்த நிலையில் தற்போது தொழிற்பேட்டை அமைப்பதற்கு ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி தெப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியமான வெடிக்காரான் வலசில் உள்ள சுமார் 70 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அரளிக்குத்தி குளத்தில் தேங்கியிருக்கும் நீரானது அரளிக்குத்தி குளத்தை சுற்றியுள்ள சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலங்கள் நீர் பாசனம் பெறும் என்றும், அப்படி நீர் பாசனத்திற்கு ஆதாரமாக விளங்கும் அரளிக்குத்தி குளத்தில் தொழில்பேட்டை உருவாக்குவது அப்பகுதியால் கிராம மக்களுக்கு நீராதாரமும் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும் என விவசாயிகளுக்கு பெரும் வேதனை அளிப்பதாக தெரிய வருகிறது. இதனையடுத்து சிப்காட் எதிராக ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் எதிர்ப்பு மனு அளிக்கப்படும். மனு மீதான எந்த விசாரணையும் அதிகாரிகள் எடுக்கப்படவில்லை எனவும் திடீரென அப்பகுதி வாழ் விவசாயிகள் ஒன்று திரண்டு சுமார் 300க்கும் மேற்பட்டோர் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். தகவல் அறிந்த கீரனூர் காவல்துறையினர் விரைந்து வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை கைது செய்து தெப்பம்பட்டி தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதையடுத்து விவசாயிகள் கூறியதாவது: தாங்கள் வாழ்வாதாரமான விவசாயத்தை அரளிக்குத்து குளம் நீர்வளத்தை மட்டுமே நம்பி விவசாயம் செய்து வருகிறோம். ஆகையால் தமிழக அரசின் சிப்காட் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும். மேலும் விவசாய நிலங்களையும் விவசாயிகளையும் காப்பாற்ற வேண்டிய தார்மீக பொருட்டு தமிழக அரசுக்கே உண்டு என்பதை தெரிவித்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு, அப்படி நிறைவேற்றாது போனால் மீண்டும் ஆயிரக்கணக்கில் விவசாயிகளை திரட்டி மீண்டும் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்வோம் என்று விவசாயிகள் தெரிவித்தனர். மேலும் விவசாயிகள் கைதானால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.